இளைஞர் கூட்டமும் பின்னாடி போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் மது. மது மிகப்பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட ஆரம்பித்திருக்கிறது. முன்னாடிலாம் நான் என் கிளினிக்கில் பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க. அவர் வந்து எனக்கு காலில் முட்டு வலி இருக்குது அது இருக்குன்னு சொல்லுவார். நான் மருந்து எழுதி கொடுப்பேன். ரெண்டு பேரும் வெளியே போயிடுவாங்க. போன உடனே அந்த கணவர் மட்டும் கதவை டம் டம் தட்டிட்டு உள்ளே வருவார். சார், அவ இருந்தால் நான் சொல்லலை, நான் ரைட்டாக ராத்திரி ராத்திரி லைட்டாக பழக்கம் உண்டு, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது எழுதி ரெண்டும் சேர்ந்து வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடுச்சுன்னா சிக்கலாயிரும் சார், அதனால தான் நான் சொல்லிட்டேன் அப்படிம்பார். ஆனால் இன்னைக்கு நிலைமை தலைகீழ. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வராங்க. ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் அவர் ரொம்ப சோஷியல் ட்ரிங்கர் சார், எப்போவாது ஃபாரின் சரக்கு தான், மீட்டிங்கில் மட்டும்தான், மார்க்கெட்டிங்காக மட்டும்தான் லைட்டாக சாப்பிடுவார், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே சார், அமெரிக்காவில் அடிக்காக, ஆஸ்திரேலியாவில் அடிக்காக, ஐரோப்பாவில் அடிக்காக, இதில் என்ன சார் தப்பு? இப்படி அந்த பெண் சொல்கிறார். அவமானமாக இருக்கிறது நண்பர்களே. முன்னாடி ஒரு காலத்தில் புகை பிடிக்கிறவன் வந்து ரோட்டின் ஓரத்தில் ஓரமாக நின்று ஒளிந்து கொண்டு குடித்த காலம் உண்டு. மது அருந்தியவன் வீட்டிற்குள் வர முடியாத காலம் இருந்தது. இன்றைக்கு மது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் மது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? பிப்ரவரி 2016 13 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவை சொல்லியிருக்கிறார்கள் பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல்ல. அதுதான் நவீன மருத்துவத்தின் பைபிள் என்று சொல்லலாம். 13 வருஷம் ஆராய்ச்சி செய்து என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நீ கொஞ்சமாக குடித்தாலும் சரி, குவாட்டரா குடித்தாலும் சரி, 40% ஆல்கஹாலாக இருந்தாலும் சரி, 60% ஆல்கஹாலோ, 6% ஆல்கஹாலோ, வைனோ ஷாம்பைனோ என்ன இளவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஈரல் பாதிக்கப்படுவ வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கப்படும் என்று அறிக்கை சொல்லியிருக்கிறார்கள்.
Hardofftrading.
ஆனால் ஒரு நாள் இப்படி தான் ஒரு காலேஜில் நான் போய் மது வேணாம் தம்பி வேண்டான்னு பேசிட்டு இருந்தோடனே டகால்னு ஒருத்தன் எழுந்திரிச்சான். சார் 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 ஒரே ஒரு செகண்ட் அப்படின்னா, நீங்கள் பீஸா வேண்டாம், நீங்கள் பர்கர் வேண்டாம், நீங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு பாரம்பரியமாக சிறுதானியம் சாப்பிடுங்க, தெனை ராகி கம்பெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நாங்களும் இங்கேருந்து டாஸ்மாக்கில் போய் விஸ்கி பிராந்திலாம் விட்டுருவோம் சார், சின்னதாக கொஞ்சோண்டு கல், கொஞ்சம் மொந்த, கொஞ்சமாக பட்டை சாராயம் இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னா. நான் சொன்னேன், அது அந்த காலத்தில் ஔவையார் அதிகமான்னு சாப்பிட்டாங்கன்னா அவங்க காலம் வேறடா. அன்னைக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணை காதல் பண்ணணும்னா ஒரு நடுகல்ல தூக்கிட்டு இப்படி நிற்கணும், இல்லை ஒரு 4 மாடையாவது அடக்கணும். இன்னைக்கு அதிகபட்சமாக எவனோ அனுப்புன எஸ்எம்எஸ் ஃபார்வேர்ட் பண்ணி தானே லவ் பண்ணிட்டு இருக்க. ஆப்பிளோட புண்ணியத்திலையும் ஆண்ட்ராய்டோட புண்ணியத்திலையும் நம்ம ஆளுங்களுக்கு ஆள்காட்டி விரல்லையும் பெருவிரல்ல மட்டும்தான் வீரம் இருந்துகிட்டு இருக்கு. இதை வச்சு தானடா நீ காதல் பண்ணிட்டு இருக்க, உனக்கு எதுக்குறா கள்ளு மொந்தையெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். நண்பர்களே, எந்த காரணம் கொண்டும் மதுவின்பால் போகாதீர்கள், மதுவை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, மது அருந்துபவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.